ஹை மக்களே வணக்கம். பிக் பாஸ் சீசன் 9 எல்லாருக்குமே தெரியும். இந்த வாரம் ஃபுல்லாகவே freeze task, family task. So நேற்று ஃபஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவோட ஃபேமிலி பிரஜன் மற்றும் குழந்தைங்களாம் வந்திருந்தாங்க. எல்லா ஹவுஸ்மேட்ஸுமே ரொம்ப ஹாப்பியாக இருந்தாங்க. முக்கியமாக சாண்ட்ரா வந்து அந்த எமோஷன்ஸ், குழந்தைங்க கூட அந்த பாண்டிங் எல்லாமே பார்க்கறதுக்கு ஒரு ரொம்ப நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுன்னு சொல்லுவாங்க. எல்லாருமே அந்த எமோஷன்ஸோடு தான் பார்த்தாங்க. ஏன்னா குழந்தைங்க வந்துட்டு அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. ஸோ அவங்க பண்ணுறது எல்லாமே ஒரு சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் பார்க்கறதுக்கு ரொம்ப ரியாக்ஷனாக தான் இருக்கும். அதை மாதிரி தான் நேற்று நடந்தது. ஸோ நேற்று காலையில் பார்த்தீங்கன்னா வேக்கப் சாங்கில் அழகிய லைலா உள்ளத்தை அளித்தாலும் அந்த பாட்டு போட்டிருந்தாங்க. ஸோ அப்போவே நம்ம நினச்சோம் யாராவது ஒரு ஹீரோயின்ஸ் வரப்போகிறான்னு நினச்சோம். பட் பிக் பாஸ் வந்து இந்த குழந்தைங்கள தான் அழகிய லைலான்னு மீன் பண்ணியிருக்காரு. ஸோ இன்றைக்கி எபிசோடில் பார்த்தீங்கன்னா காலையில் வேக்கப் சாங்கில் மன்சூர் அலிகான் நடித்த சக்கு சக்கு வத்தி குச்சி சட்டுன்னு தான் பத்து கிச்சி ஒயிலே ஒயிலேன்னு சொல்லிட்டு இந்த சாங் வந்து வேக்கப் சாங்கில் வந்திருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா கானா வினோத்தோட ஃபேமிலி வராங்க. கண்டிப்பாக இந்த சாங் வந்து கானா வினோத்தோட ஃபேமிலிக்கான சாங் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த சாங் வந்து மன்சூர் அலிகான் பண்ணியிருப்பார். ஸோ மன்சூர் அலிகான் மாதிரி தோற்றம் கொண்ட ஒரு நபர் வர போகிறாங்களா, இல்லை அவரோட கேரக்டர் அந்த நெகட்டிவ், ஸோ அந்த மாதிரி இங்கே ஏதாவது நடக்க போதா நெகட்டிவ் வைப்பில் ஏதாவது, இல்லை மன்சூர் அலிகான் மாதிரி பவர்ஃபுல்லான யாராவது ஒரு பர்சன் இங்கே வர போகிறாங்களா, அந்த படத்தில் வந்து அவர் ஒரு மெயின் ரோல் பண்ணியிருப்பார். ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு இந்த எபிசோடுக்கு ஏதாவது ஒரு போல்டான ஒரு பர்சன் வர போகிறாங்களா, ஸோ எதுன்னு தெரியல. பிக் பாஸ் எதை மீன் பண்ணி இப்படி சொல்கிறான்னு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா பார்வதியோட ஃபேமிலி வந்ததுன்னா 24 ஹவர்ஸ் பார்வதி கூட ஸ்டே பண்ணுவாங்க. ஸோ அப்படி ஸ்டே பண்ணும் பட்சத்தில் நம்ம கமருதீனோட ஃபேமிலி அந்த டைமில் வர வச்சா யோசிச்சு பாருங்கள் மக்களே. ஸோ ரெண்டு ஃபேமிலியோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும், ரெண்டு கண்டஸ்டோட ஃபீலிங்ஸ் எப்படி இருக்கும், அந்த ஹோல் பிக் பாஸ் ஹவுஸோட கண்டஸ்டண்ட்டோட எமோஷன்ஸ் ஃபீலிங்ஸ்லாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. ஸோ இது வந்து கண்டிப்பாக அந்த டே வந்து டிஆர்பியில் ஒரு பெரிய ஒரு நாளாக இருக்கும் விஜய் டிவிக்குன்னு மட்டும் சொல்லிக்கிறோம். ஸோ பார்க்கலாம் மக்களே. அடுத்த அப்டேட் வந்து அவங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி மக்களே.